இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய ஹைப்ரிட் டெக்னாலஜியில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். So without EB power cut, அதே மாதிரி இபியோட பர்மிஷன் எதுவும் நம்ம வாங்க தேவையில்லை. டாக்குமெண்டேஷன் பாண்டு நாங்களே ரெடி பண்ணி நாங்களே ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம்.
அவ்வளோதாங்க, க்ளீன் பண்ணிருச்சு பாருங்க ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் ஏறி அந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஹைப்ரிட் இன்வெர்டர் ப்ரோ. 9 o'clockலேருந்து அப் டு 3:30 வரைக்கும் 100% சோலாரே தான் ரன் பண்ணிடுறாங்க. இது ஒரு நாளைக்கு 15 யூனிட் கிடைக்குங்க.
சரிங்க சார்.
60 நாளுக்கு 900 யூனிட்டுங்க.
ஓகே ஓகே.
ஒரு 100 யூனிட் இபிலேருந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 1000 யூனிட் வர்ற வீடுகளுக்கு இந்த சிஸ்டம் போட்டுட்டீங்கன்னா வெறும் 330 ரூபா தான் இபி பில் வரும்.
ம்.
எல்இடி லைட் வந்து 2000 லைட்டு, கிட்டத்தட்ட ஒரு 300 ஃபேன் இருக்குது.
சரிங்க. ஓகே.
அது போக 8 எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது, ஹீட்டெல்லாம் வெளியே தள்ளுறதுக்கு. ஸோ இது எல்லாமே சோலாரில் ரன் ஆகிட்டு இருக்கு.
ம்
ரேட்டு கம்மியாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாரு. முதல்ல நம்ம கரண்ட் பில் நம்ம ஹையிலிருந்து 2 லட்சம் வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட் பில் 1,10,000 1,06,000 வந்துருக்குது. சோலார்னால நல்ல பெனிஃபிட் இருக்குது.
வீடுகளுக்கு நம்ம off grid system, on grid system government மானிய ஸ்கீம்லேயே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் நம்மளே வந்து லோனும் ப்ரொவைட் பண்ணி நம்மளே பண்ணி கொடுத்துட்றாங்க.
ம்
solar panel 25 வருஷத்துக்கு வாரண்டி இருக்குங்க. உங்களுக்கு 5 வருஷம் ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட இருக்குது. உங்களுக்கு மானிய அமௌண்ட்டுங்கிறது 78,000 நாங்களே வாங்கி கொடுத்துருவோம். பவர் கட் ஆச்சுனாலே ப்ரொடக்ஷன் நின்று போயிடும். பட் ஆனால் இந்த இன்வெர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இபி பவரே தேவையில்லை.
ம்.
ஒரு பில்லுக்கு 13,000 ரூபாங்க ப்ரோ. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 78,000 மிச்சமாகும். ஸோ டெய்லி எவ்வளோ யூனிட் வந்து உங்களுக்கு இபிலேருந்து எடுக்கிறீங்க, எவ்வளோ சோலார்லேருந்து எடுக்கிறீங்க, பேட்டரிலேருந்து எவ்வளோ எடுக்கிறீங்க அப்படிங்கிறது A to Z எல்லாமே இது மொபைல் மானிட்டரிங்கோட வந்துடும் உங்களுக்கு.
ஆ. ஓ ஓ. ஆப்ஸில் பார்த்துக்கலாங்களா? இதுக்கு ஒன்று ஆப்.
ஆமாங்க, மொபைல் ஆப்லேயே நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கலாம்.
Super super.
Solar battery life டைம் வந்து அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும்
ம். ப்ரோ, இப்போ இந்த இடத்துல என்ன மாதிரி ப்ரோ பண்ணியிருக்கிறோம் இப்போ சோலாருங்கும் போது?
ப்ரோ. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அரௌண்டு 1 ஏக்கரா டைல்ஸ் ஷோரூம் ப்ரோ.
ஓகேங்க.
இந்த ஷோரூம் வந்து 1 ஏக்கரால் அமைஞ்சிருக்கு. இந்த என்டையர் ஷோரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 கிலோவாட் சோலார் பவர் வந்து தேவைப்பட்டுச்சு, இபி பவர்.
சரிங்க.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அவங்களோட ரன்னிங் காஸ்ட் அதிகமாக இருக்கிறதுனால இபி பில் வந்து பார்த்திங்கன்னா 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்ததுனால நம்ம ஒரு 50 கிலோவாட்டுக்கு சோலார் பவர் பிளான்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சோலார் பவர் பிளான்ட்டும் நம்ம ஹைப்ரிட் டெக்னாலஜி ஓகேங்களா.
ஓ.
இப்போ உங்களுக்கு சோலார்னா ஆன் கிரிட், ஆஃப் கிரிட், ஹைப்ரிட்னு இருக்குது. ஸோ இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய ஹைப்ரிட் டெக்னாலஜியில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்.
So without EB power cut, அதே மாதிரி இபியோட பர்மிஷன் எதுவும் நம்ம வாங்க தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி ஹைப்ரிட் சிஸ்டம் தான் இங்கே பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரோ.
இது வந்து இப்போ செகண்டரியாக யூஸ் பண்ணுறது மாதிரியா ப்ரோ, இல்லை ப்ரைமரியாகவே இந்த சோலார் தான் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா?
ப்ரோ ப்ரைமரியாகவே இந்த சோலார் சிஸ்டம் தான் ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ மார்னிங் ஒரு 9 o'clock வந்து ஷோரூம் ஓப்பன் பண்ணுறாங்க.
ஓ. சரிங்க.
9 o'clockலேருந்து அப் டு 3:30 வரைக்கும் 100% சோலாரே தான் ரன் பண்ணிடுறாங்க.
ஓ.
எப்போ அந்த 3:30 4 o'clock அந்த மாதிரி டைமுக்கு மேலே தான் அவங்க வந்து இபி பவரே வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஒரு 4 o'clockலேருந்து
இப்போ அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வரைக்கும் ப்ரோ இவங்க சேவ் பண்ணிட்டு இருக்காங்க மந்த்லி கரண்ட் பில்லுங்கும் போது?
ப்ரோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு பெர் டேக்கு வந்து 250 யூனிட்டுங்க.
ஓகேங்க.
கிட்டத்தட்ட 200 யூனிட் 210 யூனிட் கிடைக்குது ப்ரோ.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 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 இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பில்லுக்கு ஆவரேஜாக 6000 யூனிட் பக்கம் சோலார் மூலமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ ஓ.
இந்த 6000 யூனிட் இவங்க வந்து டெம்பரரி லைனில் இருக்காங்க.
ஆ ஆ.
கிட்டத்தட்ட இந்த டெம்பரரி லைனில் இருக்கும்போது ஒரு யூனிட் வந்து 11 ரூபா இதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அப்போ 6000 இன்ட்டு 11 ரூபான்னு போடுங்களேன், அவ்வளோ ரூபா இபி பில் மிச்சமாகுது.
ஓ ஓகேங்க. அவ்வளோ காசு வந்து இவங்க மந்த்லி மிச்சம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இது 1 lakh square feet இருக்கிற ஒரு ஷோரூம் இது. ஸோ இதுக்கு வந்து இவங்க 50 கிலோ வாட், 50 கிலோ வாட்டுங்கிறது இந்த இதுக்கு கரெக்டாக இருக்குதுங்களா?
ஆமாங்க ப்ரோ. ஆக்சுவலாக நம்ம லோடு கால்குலேஷன்லாம் முதலே பண்ணிவிட்டு இவங்களுக்கு 43 கிலோவாட் பக்கம் லோடு இருந்தது.
சரிங்க. ம் ம்.
நம்ம 50 கிலோவாட்டுக்காக எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரோ.
இப்போ ஏசி முதற்கொண்டு இதில் வச்சு தான் யூஸ் பண்ணுறாங்க அவங்க.
இவங்க ஷோரூமில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2000 லைட் இருக்குது.
ஓகேங்க.
எல்இடி லைட் வந்து 2000 லைட்டு, கிட்டத்தட்ட ஒரு 300 ஃபேன் இருக்குது.
சரிங்க. ஓகே.
அது போக 8 எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது, ஹீட்டெல்லாம் வெளியே தள்ளுறதுக்கு. ஸோ இது எல்லாமே சோலாரில் ரன் ஆகிட்டு இருக்கு.
ம். ஓகேங்க ப்ரோ.
ஒன்லி அந்த நேம் போர்டு மட்டும்தான் வந்து இபியில் யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம்.
இபி சிஸ்டம் பிரிண்ட் அவுட்டு எல்லாமே வந்து சோலாரில் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே ப்ரோ.
ஏசி வந்து இந்த ஷோரூமில் கிடையாது.
ஆ ஆ.
பட் ஆனால் போடுறதா இருந்தால் ஸ்பிளிட் ஏசி நம்ம போட்டுக்கலாம்,
போட்டுக்க முடியும். ஓகே ப்ரோ. இப்போ நார்மலாக காமன் பீப்புள்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க ப்ரோ. அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு சோலார் போடலாம் அப்படின்னா பண்ண முடியுங்களா?
தாராளமாக பண்ணலாம் ப்ரோ. நம்ம இப்போ வந்து வீடுகளுக்கு நம்ம off grid system, on grid system government மானிய ஸ்கீம்லேயே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க.
கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு 50+ ப்ராஜெக்ட் எல்லா இடத்துலையும் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூரில், திருச்சியில், சென்னையில் எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்கோம். நான் என்னோட யூடியூப் சேனலு அண்ட் என்னோட இன்ஸ்டா இது பார்த்தீங்கனாலே தெரியும் ப்ரோ.
எல்லாத்தோட வீடியோஸு ஃபீட்பேக்ஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க இதில்.
கண்டிப்பாக அதில் எல்லாமே இருக்கும் ப்ரோ.
ஓகேங்க ப்ரோ. இப்போ இது வாங்கி நம்ம சோலார் போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மெயின்டெனன்ஸ் வைஸ் என்ன மாதிரி ப்ரோ பண்ண வேண்டியது இருக்கும்?
ப்ரோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Solar panel 25 வருஷத்துக்கு வாரண்டி இருக்குங்க.
ம். ஓகேங்க.
ஜஸ்ட் இந்த க்ளீன் பண்ணுறாங்க தெரியுங்களா, இது வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் இவங்களோட மெயின்டெனன்ஸு.
ம். ஓகே.
இப்போ இந்த மெயின்டெனன்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக் க்ளீனிங் சிஸ்டம் போட்டு விட்டதுனால ஸோ உங்களுக்கு பேனல் பாருங்கள், கிட்டத்தட்ட மாதக்கணக்கில் இது பண்ணாலுமே உங்களுக்கு நீட் அண்ட் கிளியராக இருக்கும்.
ம்.
ஒரு வீக்லி ஒன்ஸ் இவங்க க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஒரு 1 hour அதில் தண்ணி வரும், அதுலேயே உங்களுக்கு க்ளீனிங் ஆயிரும் ப்ரோ.
ஓகே. ஆ ஆ. ஓகேங்க ப்ரோ. இப்போ சப்சிடி வைஸ் என்ன மாதிரி ப்ரோ பண்ணிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்?
ஸோ கவர்மெண்ட் மானியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ நம்ம 1 கிலோவாட் 2 கிலோவாட்டில் பிராண்டட்ல பண்ணுறதில்ல ப்ரோ.
ஆ ஆ.
மினிமமே 3 கிலோவாட் தான்.
ஓ
3 kilowatt, 5 kilowatt, up to 10 kilowatt வரைக்கும் வீடுகளுக்கு மானியத்தில் பண்ணித்தர முடியும். உங்களுக்கு மானிய அமௌண்ட்டுங்கிறது 78,000 நாங்களே வாங்கி கொடுத்துருவோம்.
ஓ.
இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு 12,000 13,000 இபி பில். இப்போ ஏன்னா சோலார் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாருமே ஒரு 800 ரூவா 1000 ரூபா இபி பில் கட்டுறவங்களாம் கால் பண்ணுவாங்க.
ம் ம். ஆ ஆ.
ஆக்சுவலாக சோலார் யாருக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 6,000 ரூபாய்க்கு மேலே இபி பில் கட்டுறாங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து சோலாரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் ஒரு 3.5 இயர்ஸ் 4 இயர்ஸில் இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு தான் அந்த பெனிஃபிட் கிடைக்குங்க. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 6,000 ரூபா இபி பில் கட்டுறீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு மொத்த செலவே 2 லட்ச ரூபா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகேங்க. ம்.
ஒரு 78,000 கவர்மெண்ட் மானியம் ஒரு 30லேருந்து ஒரு 40 நாளுக்குள்ள உங்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம்.
ஓகே.
நீங்கள் ஒரு 12,000 15,000 இபி பில் கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்த செலவே ஒரு 3.25 லட்ச ரூபா வருங்க. அந்த 3.25 லட்ச ரூபாயில் 78,000 உங்களுக்கு கவர்மெண்ட் மானியமாக வந்துடும். உங்களுக்கு எவ்வளோ இபி பில் மிச்சமாகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பில்லுக்கு 13,000 ரூபாங்க ப்ரோ. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 78,000 மிச்சமாகும். இப்போ 25 வருஷத்துக்கு பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி வந்துடும், 10 வருஷம் ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வந்துடும்.
ஓகே. ம்.
கணக்குப்படி இதெல்லாமே பிராண்டடில் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். லூமினஸ், லிவ்கார்டு இந்த மாதிரி பிராண்டு தான் பண்ணுறோம்.
ஓகேங்க.
இப்போ இதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 78,000 இன்ட்டு 25 வருஷம் போட்டிங்கன்னா ஒரு கண்ணுக்கே தெரியாமல் இன்னைய தேதிக்கு ஒரு 19,80,000 ரூபா மிச்சப்படுத்துவீங்க.
ம்
இபி பில்லாக. ஏன்னா இப்போ வருஷம் வருஷம் உங்களுக்கு இபி பில் ஏறிட்டே தான் போக போகுது.
ஆ.
ஸோ அதனால தான் கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா தற்சார்பு முறையில் உங்களோட கரண்ட்டை நீங்களே தயாரிச்சுக்கங்கன்னு சொல்லி நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க.
மோஸ்ட்லி கமர்ஷியல் பிளேசஸ்க்கெல்லாம் ரொம்பவே வந்து ஒரு ப்ராஃபிட் வைஸ் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஷோரூம் வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து கரண்ட் பில்லுங்கிறது ஒரு பெரிய ஒரு ப்ராஃபிட்டில் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க ப்ரோ, கண்டிப்பாங்க ப்ரோ. நம்ம வந்து இந்த மாதிரியான ஹைப்ரிட் சிஸ்டம் வந்து இப்போ ஈரோட்டில் ஒரு ரேசர் எல்இடி ஷோரூம் அங்கேயும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
அது வைஸ். ஓகேங்க.
அப்புறம் இந்த மாதிரி நிறைய கமர்ஷியலும் பண்ணி கொடுத்துருக்கோம், இண்டஸ்ட்ரியல் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரோ. இந்த சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் வைஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ.
ஸோ அதிலெல்லாம் அடிஷ்னலாகவும் நம்ம இது பண்ணலாம், ஓகேங்களா? நாசில்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணலாம்.
ஓகேங்க.
ஸோ ஓனர் வந்து இதுவே சாட்டிஸ்ஃபைட் ஆனதுனால இந்த சிஸ்டமில் பட்ஜெட்டாக முடிச்சு கொடுத்துருக்கோம். வெறும் ஒரு 15,000லேயே இந்த ஆட்டோமேட்டிக் க்ளீனிங் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே. 15,000ங்களா?
வெறும் 15,000க்குள்ளேயே தான், வெறும் ப்ளம்பிங் ஒர்க்காக தான் அந்த காஸ்ட்டுமே.
ஓ. அதான் அதான் அதாங்க.
பைப்போட காஸ்ட்டும் அந்த நாசிலோட காஸ்ட் தான்.
நம்மக்கிட்டேயே சோலார் வாங்கி நம்மக்கிட்டே பண்ணும்போது நம்ம முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம எதுலேயுமே நம்ம இதெல்லாம் வச்சுக்கல ப்ரோ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மெட்டீரியல் காஸ்ட் தான் அந்த 15,000 அவ்வளோதான். ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து எல்லாமே அந்த பட்ஜெட்டுக்குள்ளேயே நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டோம்.
ஓகே ஓகேங்க. ஓகேங்க ப்ரோ.
பாருங்க, ஒரே ஒரு இதுலேயே இவ்வளோ நனைஞ்சிருச்சு.
ஆமாம், இது வந்து சப்போஸ் தனித்தனி பேனல் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
தனித்தனி இண்டிவிஜுவல் பேனலுக்கும் ஒரு ஒரு சைட்டுக்கு இப்போ இண்டஸ்ட்ரிக்கெலாம் பண்ணாமல் இண்டிவிஜுவல் பேனலுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
கேட்பாங்க. ஓகே, அவ்வளோதாங்க. க்ளீன் பண்ணிருச்சு பாருங்க ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் ஏறி அந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஏதாவது தேவைனாலும் அந்த சர்வீஸ் இவங்களே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க.
ப்ரோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஃபஸ்ட்டு ஹைப்ரிட் இன்வெர்டர் ப்ரோ.
ஓ,
50 கிலோவாட் இன்வெர்டர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், யூடிஎல் பிராண்டோடது. 5 ஒரே இன்வெர்டர் தான், 50 கிலோவாட்டு.
ஒரே இன்வெர்டர் தாங்களா? ஓகே.
இந்தியாவோட ஃபஸ்ட்டு ஹைப்ரிட் இன்வெர்டர் நம்ம தான் பர்ச்சேஸ் பண்ணோம்.
ம் ம்.
அதில் 5 வருஷம் ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட இருக்குது உங்களுக்கு.
ஓ, 5 வருஷம் full replacement.
5 years Full replacement வாரண்டியோட இருக்குது, ஓகேங்களா?
சரிங்க.
ஏன்னா இது உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்கிறனால நம்ம லைஃப் டைம் எல்லாமே உங்களுக்கு அதிகம் தான், ஓகேங்களா?
ம்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் டிபி ப்ரோ. ஆக்சுவலாக வந்து இதுக்கான சப்போர்ட்டிவ்லாம் வந்து இந்த 20 பேட்டரிஸ் தான்.
ஓகே. 20 பேட்டரிஸ் தான்.
ஆமாங்க. இப்போ இந்த பேட்டரிஸ் எல்லாம் 5 வருஷம் ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டிங்க.
ஓகே. லிவ் கார்டில் வந்துடுது.
ஆமாம், லிவ்கார்ட் கம்பெனி 5 வருஷமே ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட். எல்லாமே சோலார் பேட்டரி, லைஃப் டைம் வந்து அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும்.
ம். கிடைக்கும். ஓகே
5 வருஷம் என்ன ஆனாலும் புது பேட்டரி மறுபடியும் கிடச்சிரும்.
ஓகே.
அதே மாதிரி 5 வருஷத்துக்கு ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட்டோட உங்களுக்கு இந்த இன்வெர்டர் வந்துடும்.
பெருசாக நாய்ஸும் பெருசாக இருக்காதுங்க இதில்.
பெருசாக நாய்ஸாக இருந்த அளவுக்கு இல்லை ப்ரோ. ஆக்சுவலாக என்ன உங்களுக்கு ப்ளோயர் ரன் ஆகிட்டு இருக்கிற நாய்ஸ் மட்டும் தான் இருக்கும். அது என்னன்னா கூலிங் சிஸ்டம்காக, அது அவுட் சைடில் இருக்கிறனால உங்களுக்கு இதுக்கு எந்த யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்க போகிறதில்ல.
அதுவும் பெருசாக. ம் ம். யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது.
இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துறோம் ப்ரோ. இப்போ இந்த சிஸ்டம் வந்து நீங்கள் மொபைல் மானிட்டரும் கூட பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி எவ்வளோ யூனிட் வந்து உங்களுக்கு இபிலேருந்து எடுக்கிறீங்க, எவ்வளோ சோலார்லேருந்து எடுக்கிறீங்க, பேட்டரிலேருந்து எவ்வளோ எடுக்கிறீங்க அப்படிங்கிறது A to Z எல்லாமே இது மொபைல் மானிட்டரிங் கூட வந்துடும் உங்களுக்கு.
ஆ. ஓ ஓ. ஆப்ஸில் பார்த்துக்கலாங்களா? இதுக்கு ஒன்று ஆப்.
ஆமாங்க, மொபைல் ஆப்லேயே நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கலாம்.
Super super bro.
Without இப்போ நீங்கள் ஆன் கிரிட் பண்ணீங்கன்னா சடவுன் ஆகுது. இப்போ சடவுன் அன்னைக்கு இல்லை மற்ற நாள்னா கூட உங்களுக்கு பவர் கட் வந்து பவர் கட் ஆச்சுனாலே ப்ரொடக்ஷன் நின்று போயிடும்.
ம் ம்.
பட் ஆனால் இந்த இன்வெர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இபி பவரே தேவையில்லை. இபி இருந்தாலும் பகலில் ஃபுல்லாகவே சோலார்லேயே தான் ஓட்டும். ஸோ நைட் டைம் மட்டும்தான் வந்து ஒன்ஸ் சோலார் முடிஞ்சிருச்சுன்னா மட்டும்தான் இபி எடுக்க போகுது.
இது ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கும்.
ஆட்டோமேட்டிக்காக அதுவே மாறிடும். நீங்கள் எதுவுமே இது பண்ணதால அதுவே டீன் சவுண்டு கொடுத்துட்டு ஸோ எல்லாமே சைன் வேவ் டெக்னாலஜி தான்.
ஓகே. ம் ம் ம்.
ஒரே ஒரு செகண்ட் தான், டப்புன்னு அது மாறிடும் உங்களுக்கு.
Super super.
Bro இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ஷோரூமோட அத்தனை லைட்டு ஃபேன் எல்லாமே சோலாரில் தான் ரன் ஆகிட்டு இருக்குங்க ப்ரோ.
நம்ம மேலே போட்டிருக்க அந்த சோலாரில் தான் இத்தனை லைட்ஸ்.
ஆமாங்க, மொத்தம் 2000 லைட்டுமே.
ஓகே.
அதே மாதிரி இப்போ இதெல்லாம் ஒரு ஒரு லைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 வாட்ஸ் லைட்டு.
ம்
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 20 வாட்ஸ்னு வச்சுங்களேன், இன்ட்டு 2000 லைட், இதுவே 40,000 வாட்ஸுங்க.
ஓகே
அது போக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேனும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 300 ஃபேன் பக்கம் இருக்குது.
ஓகே. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நெருக்க நெருக்கமாக எல்லா இடத்துலையும் ஃபேன் வச்சுருக்காங்க, எல்லா இடத்துலையும் லைட் இருக்குது, எல்லாமே அந்த சோலார் நம்பி தான் வந்து.
சோலாரில் ஃபுல்லாகவே ரன் ஆகிட்டு இருக்கு ப்ரோ.
சூப்பர் சூப்பர் சூப்பர். எவ்வளோ தூரம் உங்களுக்கு கரண்ட்டு உங்களுக்கு எப்படி?
ஆமாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கஸ்டமர் வந்து ஷோரூமில் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க, திடீர்னு வந்து பவர் கட் ஆகும். ஸோ அந்த மாதிரி பவர் கட்லாம் எதுவுமே அது வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக நிறைய பேர் பார்ப்பாங்க.
ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக நிறைய பேர் இங்கே
ஏன்னா வீடு கட்டுறாங்க, அதுக்கான டைல்ஸ் தான் வாங்குறாங்க அப்படிங்கும் போது.
கரண்ட்டு கட் ஆயிடுச்சுனாலே அவங்க நிறைய பேர் வந்து சென்டிமெண்ட்டாக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வித்தவுட் இபியில் வந்து உங்களுக்கு ரன் ஆகிறதுனால பவர் கட் இருந்தாலும் சரி, பவர் இல்லைனாலும் சரி, ஸோ ஒன்றா சோலார் இல்லைன்னா பேட்டரி இல்லை இது இபி, இந்த மூணு வகையில்.
ம் ம். சில பேர் வந்து இப்போ ஹில்ஸ் ஏரியாவில் இருப்பாங்க ப்ரோ, அவங்க வந்து கேட்பாங்க. ஏன்னா அது கொஞ்சம் நம்ம கஷ்டம் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து
ப்ரோ ஹில்ஸ் ஏரியாங்கும் போது கண்டிப்பாக அஃபெக்ட் இருக்குது இல்லைன்னு சொல்ல. இப்போ ஆனால் இப்போ வந்திருக்கிற பேனல்லாம் advance technology, bifacial technology panels தான் இருக்குது இல்லைன்னு சொல்லுங்க.
ம் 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 ம்.
பட் ஆனால் என்னென்னா இப்போ ஒரு 600 வாட்ஸ் வர வேண்டிய இடத்துல அது வந்து ஒரு 350 400 வாட்ஸ் வரைக்கும் அச்சீவ் பண்ண முடியும் ப்ரோ.
ஓகே. ஆனால் ஹில்ஸில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக ட்ராப்பேஜ் இருக்கும். ஹில்ஸ்லேயும் பண்ணலாம்.
ம்
ஹில்ஸில் பண்ணும்போது எல்லாமே மோனோபெர்க் ஆஃப் கட், அதாவது பேனல் வந்து ரெண்டு டைப்பில் இருக்கும் ப்ரோ. ஒன்று பாலிகிறிஸ்டின் ப்ளூவாக இருக்கும், யூவி ரேஸை கம்மியாக அப்சர்வ் பண்ணும்.
ம் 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 ம்.
10 to 3 தான் எஃபெக்டிவாக சார்ஜிங் டைம் இருக்கும். பட் மோனோ கிறிஸ்டின் அந்த லைனில் வரும்போது உங்களுக்கு பேனல் வந்து பிளாக்காக இருக்கும். ஸோ யூவி ரேஸை அதிகமாக அப்சர்வ் பண்ணும்.
ஓகே ஓகே.
உங்களுக்கு பீக் ஹவர்ஸ், நான் பீக் ஹவர்ஸ்ன்ட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 8 to 10 hours வந்து உங்களுக்கு எஃபெக்டிவான சார்ஜிங் டைம் கிடைக்கும் ப்ரோ. ஆல்மோஸ்ட் இந்த ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆச்சுங்க ப்ரோ இந்த சிஸ்டம் பண்ணி, சோலார் சிஸ்டம் பண்ணி. இந்த 1 இயருக்கு அப்புறம் இப்போ தான் இன்றைக்கி தான் ஓனரை பார்த்து நம்ம ரிவ்யூ எடுக்க போகிறோம். இவர் தான் இந்த ஷோரூமோட ஓனருங்க. ஸோ நீங்களே இவரோட ஃபீட்பேக் கேட்கலாங்க ப்ரோ.
வணக்கங்க. இப்போ சோலார் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இவர் சுரேஷ் சார் தான் பண்ணி கொடுத்தாரு. பரவாயில்லைங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐவிஎல் மெயின் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ரோச் பண்ணாங்க, நிறைய கம்பெனி வந்து சொன்னாங்க. ஆனால் பட் ரேட் கம்மியாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாரு. முதல்ல நம்ம கரண்ட் பில் நம்ம ஐயிலிருந்து 2 லட்சம் வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட் பில் 1,10,000 1,06,000 வந்துட்டுருக்குது. சோலார்னால நல்ல பெனிஃபிட் இருக்குது, பரவாயில்ல நல்லா இருக்குதுங்க.
ப்ரோ நம்மளே வந்து லோனும் ப்ரொவைட் பண்ணி நம்மளே பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனால் சிபில் மட்டும் கரெக்டாக இருக்கணுங்க ப்ரோ. மற்றபடி வேறு இதெல்லாம் கொலட்ரல் ஃப்ரீ லோன் தான்
ஸோ இப்போ வந்து ஒரு வீட்டுக்கு வந்திருக்கேன் ப்ரோ. இங்கே எப்படி ப்ரோ, என்ன மாதிரி பண்ணியிருக்கீங்க?
ப்ரோ. இது வந்து கோயம்புத்தூர் சிங்காநல்லூரில் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர் நிறைய இடங்களில் பண்ணியிருக்கோம். இது இப்போ ரீசெண்டாக பண்ண ஒரு ப்ராஜெக்ட், அதனால் இங்கே கூட்டு வந்திருக்கேன்.
ஓகே.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோவாட் ஆன்கிரிட் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். பைஃபேஷியல் பேனல் மொத்தம் 25 வருஷத்துக்கு பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி, அதில் 10 வருஷம் panel and inverter free service warranty.
பைஃபேசியல்னா bro?
பைஃபேஷியலில் உங்களுக்கு டபுள் சைடு பவர் ஜென்ரேஷன் இருக்கும் ப்ரோ. பேனலோட கீழே ஒயிட் கலர் பெயிண்ட் அடித்து நம்ம மெயின்டைன் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷனில் உங்களுக்கு ஒரு 20% ஈல்டு எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
ஓ, மேலேயும் வரும் கீழே. சரிங்க. ஓ, இப்போ கீழேருந்து வர ஹீட் மூலமாகவும்.
ரிஃப்ளெக்ட் ஆகிற ஹீட்டை வச்சும் அதை வந்து பவர் ஜென்ரேட் பண்ணும்.
ஓகே
உங்களுக்கு ஈல்டு வந்து அதிகமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எஃபிஷியன்சி கொஞ்சம் ஹையர் ரேட்டிங்காக இருக்கும்.
ஓகே. எத்தனை கிலோவாட் பண்ணிக்கிறோம் ப்ரோ இங்கே?
இது வந்து 3 கிலோவாட் ப்ரோ.
ஓகே. 3 கிலோவாட் போடுறதுனால எவ்வளோ தூரம் வரைக்கும் உங்களுக்கு சேவிங்ஸ் இருக்கு?
இது ஒரு நாளுக்கு 15 யூனிட் கிடைக்குங்க. 60 நாளுக்கு 900 யூனிட்டுங்க.
ஓகே ஓகே.
ஒரு 100 யூனிட்டுக்கு இபிலேருந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 1000 யூனிட் வர்ற வீடுகளுக்கு இந்த சிஸ்டம் போட்டுட்டிங்கன்னா வெறும் 330 ரூபா தான் இபி பில் வரும்.
ம். வெறும் 330 ரூபா.
330 ரூபா நெட்வொர்க் சார்ஜாக நீங்கள் கட்டுவீங்க 1000 யூனிட்டுக்கு.
ஓகே. இது வந்து கொஞ்சம் பெரிய வீடுங்க உங்களுக்கு, நிறையா ஃபேன்ஸ் எல்லாமே.
ஆமாங்க. இப்போ கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 8,000 7,000 EB bill வருதுன்னா ஒரு 6,300 EB bill கம்மியாகும்.
ம்.
வெறும் 300 ரூபா மட்டும் EB bill கட்டினா போதும்.
இது சப்சிடி வைஸ் என்ன மாதிரி ப்ரோ பண்ணி கொடுப்பாங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொத்த செலவில் 78,000 வந்து கவர்மெண்ட்லேருந்து மானியமாக வந்துடும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இவங்க ஒரு 2 லட்ச ரூபா முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 78,000 மானியம் இதுக்கு ரிட்டர்ன் ஆயிரும்.
ஆ. ம். எத்தனை கிலோவாட் மினிமம் போட்டால் சப்சிடி கிடைக்கும் ப்ரோ நமக்கு?
ப்ரோ மினிமம் 1 கிலோவாட்லேருந்தே மானியம் இருக்குது. 1 கிலோவாட்டுக்கு வந்து 30,000 தராங்க.
இருக்குது.
2 கிலோவாட் போடுறதுக்கு 60,000 தராங்க.
ஓகே.
3 கிலோவாட்லேருந்து 10 கிலோவாட் வரைக்கும் வீடுகளுக்கு பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அதுக்கெல்லாம் ஒரு 18,000 சேர்த்து மொத்தம் 78,000 மானியம், 78,000 வரைக்கும் மானியம் தராங்க.
மேக்ஸிமம் வந்து 78,000 வரைக்கும் பண்ணி கொடுக்கும். ஓகே.
அது என்னென்னா உங்களோட தேவைகளை ஃபுல்லாக பூர்த்தி பண்ணிக்கலாம். ரெண்டாவது மினிமம் ஒரு 6,000 ரூபாய்க்கு மேலே EB bill கட்டுறவங்களுக்கு இது சூட்டபிள் ஆகும்.
ஆ ஆ.
6,000 ரூபா கம்மியாக நீங்கள் EB bill கட்டுறீங்கன்னா நீங்கள் சோலார் பிளான் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. UPS சிஸ்டமே கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாயிரும். பட் ஆனால் இதே 6,000 ரூபாய்க்கு மேலே EB bill கட்டுறவங்களா இருந்தால் ஸ்லாப் ரேட் வந்து 8 ரூபா 9 ரூபா 10 ரூபா ஸ்லாப்ல இருப்பாங்க.
ம்.
அதனால ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்களுக்கு கொஞ்சம் குயிக்காகவே கிடைக்கும்.
ஓகே.
சோலார் நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா ஒரு 6,000 ரூபாய்க்கு மேலே EB bill கட்டுறவங்க பிளான் பண்ணலாங்க ப்ரோ.
கண்டிப்பாக. ஏன்னா அதுதான் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஆமாங்க,
ஸோ அது வந்து சப்சிடி வைஸும் நம்ம அதிகமாகவும் வாங்க முடியும் நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து.
வாங்க முடியும் ப்ரோ.
ஓகே.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே GI ஸ்ட்ரக்சருங்க ப்ரோ.
ஓகே.
ஸோ ஃபுல்லாக இது வந்து நார்மல், இது ஸ்டாண்டர்ட் ஹைட் ஸ்ட்ரக்சரு.
ம்.
ப்ளஸ் இதில் வந்து ஹை ரைஸ் ஸ்ட்ரக்சர். நம்ம 8 அடி 10 அடி ஹைட்டையும் போட்டு கீழே உங்களுக்கு இடம் வந்து நீங்கள் வாக்கபிள் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துறோம்.
நடந்து போகிற அளவுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு
ஆமாங்க. ஸோ நம்மளோட இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா நிறைய இது பண்ணியிருப்போம். ஹை ரைஸ் ஸ்ட்ரக்சர்லாம் நிறைய பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ
இதுக்கு அந்த ஆட்டோ கிளீனிங்க்கு அந்த டேப் இந்த இது மாதிரி பண்ண முடியுங்களா?
தாராளமாக பண்ணிக்கலாங்க ப்ரோ. அதெல்லாம் அடிஷ்னல் காஸ்ட் தான்.
ஓகே.
நம்ம வேணும்னா அதை பண்ணிக்கலாம்.
ஆ.
பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க இப்போ பண்ணியிருக்காங்க. இன்னும் நம்ம டாக்குமெண்டேஷன் கொடுத்துருக்கோம்.
ம்.
மேக்ஸிமம் ஒரு 10-15 நாள் இது ஆன் ஆயிரும்.
ம். ம்.
இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி க்ளீன் ஆகாமல் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் க்ளீனிங் சிஸ்டம் பண்ணி விட்டோம்னா ஸோ தாராளமாக இது பண்ணிக்கலாம்.
ஆ ஆ. அதுவே க்ளீன் ஆகிக்கும்.
அதுவே க்ளீனும் பண்ணிக்கும்.
ஓகே.
நீங்கள் இதில் மெயின்டெனன்ஸ் என்னென்னா மாதத்துக்கு ஒரு டைம் தண்ணி ஊற்றி கழுவிங்க ப்ரோ. அது மட்டும் தான் மெயின்டெனன்ஸ்.
ஓகே.
ஏன்னா 10 வருஷத்துக்கு கம்பெனியோட ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து சர்வீஸ் அண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வந்துடும். 10 வருஷத்துக்கு என்ன ஆனாலும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டுக்கு கம்பெனிக்காரங்களே வருவாங்க.
ஆ.
24லேருந்து 48 ஹவர்ஸில் வந்து அட்டன் பண்ணி கிளியர் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஓகே. ஸோ 10 வருஷம்.
ஏன்னா இதில் ஏதோ ஃபால்ட்டே வராது. இதில் வந்து மூவபிள் பார்ட்ஸ் எதுவுமே கிடையாதுங்க.
ம். ம்.
ஜஸ்ட் இது ஒரு டைல் மாதிரி தான்.
ம்.
ஹீட்டை அப்சர்வ் பண்ணுது, உங்களுக்கு எலக்ட்ரிக் கரண்ட்டாக கன்வெர்ட் பண்ணுது.
ஓகே.
எலக்ட்ரானிக் டிவைஸுங்கிறதுனால உங்களுக்கு அந்த ஃபால்ட் எதுவுமே அந்தளவுக்கு இருக்காது ப்ரோ. அதனால தான் கம்பெனியும் கண்ணை மூடிட்டு 10 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தராங்க.
ஓகே. ஓகே. இந்த மெட்டீரியல் முதற்கொண்டு நம்மளே கொண்டு வந்து எல்லாமே பண்ணிக்கணும்.
எல்லாம் A to Z நாங்களே ஸ்ட்ரக்சர்லேருந்து எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
சிவில் ஒர்க்கும் நாங்களே பண்ணுவோம். பட் ஆனால் சிவில் ஒர்க் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும் ப்ரோ.
ஓ ஓகே. சிவில் ஒர்க்கு தனியாக எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும்.
ஆமாம், சிவில் ஒர்க் நாங்களே பண்ணுறதுனால பண்ணுவோம். பட் ஆனால் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். அது மேன் பவர் அவைலபிலிட்டியை பொறுத்து அந்த டைம் என்னென்னு பார்த்து நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். எங்ககிட்ட பண்ணுறது மூலமாக ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் அலைய தேவையில்லை ப்ரோ. இப்போ செட்டு போட்டு அது மேலே பண்ணுறதாலும் நாங்களே பண்ணுவோம். சிவில் ஒர்க்கில் பண்ணுறதுனால நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
ஹைட் ஏற்றியும் பண்ணி தருவோம், லோ ஹைட்லேயும் பண்ணி தருவோம். ஸோ மாதிரி எல்லா வகையான ஃபேப்ரிகேஷன் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ. இந்த சிஸ்டமில் வந்து உங்களுக்கு பேட்டரி பேக்கப் வராதுங்க ப்ரோ. ஸோ டேரெக்டாக இது இன்வெர்டர், டிசிடிபி, ஏசிடிபி இதுலேருந்து டேரெக்டாக மெயின் இபியில் போயிருங்க. மீட்டரில் ரிவர்ஸ் ஏறிடும். ஸோ அந்த இது.
ஓகே.
ஸோ டாக்குமெண்ட் பொறுத்தவரை உங்களோட OTP number, mobile number, உங்களோட ஆதார் கார்டு, ஸோ இந்த மாதிரி டாக்குமெண்டேஷன் பாண்டு நாங்களே ரெடி பண்ணி நாங்களே ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோங்க. உங்களுக்கு ஒரு 30லேருந்து 40 நாள் மானியம் வந்து சேர்ந்துடும் ப்ரோ. அதுக்கு நாங்கள் முழுக்க முழுக்க பொறுப்பு
ஸோ நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி சோலார் போடலான்னு வந்து ஐடியா பண்ணிட்டு இருப்பீங்க. யார் அப்ரோச் பண்ணுறது, என்ன மாதிரி இதுக்கு ப்ராசஸ்ன்னு தெரியாமல் இருப்பீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ பிரதரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பராக உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சப்சிடியோட வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம எல்லா ஊருக்கும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம் மோஸ்ட்லி.
ப்ரோ. ஆமாம் ப்ரோ, எல்லா இடத்துலையும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. நம்ம Chennai, Tiruppur, Coimbatore மெயினாக. அது போக கரூர், திருச்சி எல்லா இடத்துலையும் பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ.
இவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் போய் பார்க்கணும், இல்லை இந்த மாதிரி ஏதாவது அவங்க பண்ண ஒர்க் ஏதாவது பார்க்கணுன்னா கூட பிரதரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எல்லாமே வந்து கைட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம் bro.
Okay, thank you bro.
நம்ம எல்லாம் பிராண்டட் தான் பண்ணிகிட்டு இருக்கோம், பண்ணி கொடுத்துறோம்.
Thank you bro.